இந்த வீடியோவில் நாம் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பொருத்துதல் வடிவத்தில் tnpscயில் இந்த கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இதுலேயும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட் மெட்டீரியல், இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ரிவிஷன் பார்த்துக்கலாம். இப்பகுதியில் வினாக்கள் பெரும்பாலும் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள். இப்பகுதியில் வினாக்கள் பெரும்பாலும் பொருத்துக வகையிலும் நேரடி வினாக்களாகவும் அமைக்கப்படுகிறது. இந்த பகுதியில், எந்த பகுதியில்னா புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் பகுதியில் வினாக்கள் பெரும்பாலும் பொருத்துக வகையிலும் இடம்பெறும்னு சொல்கிறாங்க. நேரடி வினாகாவ வினாவாகவும் அமைக்கப்படுகிறது. அதனால் இப்பகுதிக்கேற்ப புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்களின் பெயர்கள் எளிமையாக தொகுக்கப்பட்டுள்ளது. இவற்றை நன்கு படித்து தெரிந்து கொண்டால் எளிதில் விளைய விடையளிக்க முடியும்னு சொல்லி குறிப்பு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? நூலாசிரியர் நூல் ஃபஸ்ட்டு ராமலிங்க அடிகள் ஆசிரியர், நூலாசிரியர். அவர் இயற்றிய நூல்கள் திருவருட்பா, மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். இரண்டு திருவள்ளுவர் திருக்குறளி, அவருடைய நூல் திருக்குறள். மூன்று நாலடியார் நூலாசிரியர், தொகு சமண முனிவர் இயற்றியது, தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நான்கு பாரதியார், அவர் இயற்றிய நூல்கள் பாரத நாடு, செந்தமிழ் நாடு, தமிழ்தாய், தேசிய கீதங்கள், விநாயகர் நான்மணி மாலை, பாப்பா பாட்டு, முருகன் பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், சீட்டுக்கவி, புதிய ஆத்திச்சூடி, முரசு. இதெல்லாம் பாரதியார் இயற்றிய நூல்கள். இதில் உரைநடை நூல்களையும் இயற்றியிருக்கார் இல்லையா, அது என்னென்னா ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு. இது மூன்றுமே பாரதியாருடைய உரைநடை நூல்கள். அடுத்து விளம்பி நாகனார், நான்மடி நான்மணி கடிகை. ஆறு பாரதிதாசன், குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசை அமுது, குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம், மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், எதிர்பாராத முத்தம், பாண்டியன் பரிசு, இளைஞர் இலக்கியம், சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார் அப்படிங்கிறது இவருடைய நூல்கள். இவர் நடத்தின இதழ், பாரதிதாசன் நடத்தின இதழ் குயில். அடுத்தது மூன்றுரை அரையனார், மூன்றுரை அரையனார் பழமொழி நானூறு. எட்டு சிவபிரகாச சுவாமிகள், நன்னெறி, பிரபுலிங்க லீலை, நால்வர் நான்ம நான்மணி மாலை, அப்புறம் காளத்தி புராணம், கண்ணா சுருக்கம், கண்ணாப்ப சுருக்கம், இதெல்லாம் வந்து சிவபிரகாச சுவாமிகளுடைய நூல்கள். அடுத்தது வல்லூர் தேவராச பிள்ளை குசேலோ பாக்கியானம். அடுத்தது பத்து கண்ணதாசன். அவர் இயற்றிய நூல்கள் மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, அர்த்தமுள்ள இந்து மதம், சேரமான் காதலி, வனவாசம் மனவாசம், இயேசு காவியம், வேலங்குடி திருவிழா, கையறுநிலை, தைப்பாவை. அவர் இயற்றிய கண்ணதாசன் இயற்றிய நூல்கள் தான் இப்போ பார்த்தோம். கண்ணதாசனுடைய பத்திரிகைகள் இருக்குது. அது என்னென்னா தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன் அப்படிங்கிற ஐந்து பத்திரிகைகள் கண்ணதாசன் தான் ஆசிரியராக இருந்தார். இதுவும் மறந்துடாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்ணதாசன் நம்ம சிலபஸில் இருக்கார் இல்லையா. அடுத்து சத்திமுத்தி புலவர், நாரை விடுதூது, ஜெயங்கொண்டார், கலிங்கத்து பரணி, குமரகுருபரர் வந்து வீ மீனாட்சி அம்மன் குரம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம், மீனாட்சி அம்மை இரட்டை மணிமாலை, மதுரை கலம்பகம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செய்யுள் கோவை, சகலகலாவல்லி மாலை, காசி கலம்பகம். இந்த மாதிரி இந்த பனிரெண்டு நூல்களையும் இயற்றியவர் குமரகுருபரர். அடுத்தது வேதநாயகம் பிள்ளை, பிரதா பிரதாப முதலியார் சரித்திரம், நீதி நூல் திரட்டு, பெண்மதி மாலை, சர்வசமய கீர்த்தனைகள், வேதோ ஸ்தோத்திர மாலை, இதெல்லாம் வேதநாயகம் பிள்ளை. கவிஞர் செம்மை சேவியர், அறிவியல் சிந்தனைகள், பூந்தளிர், புதுத்தென்றல், அறிவியல் அறிந்திடு பாப்பா. பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் பதினாறு பே சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம். கனிமேதாவியர் வந்து ஏலாதி, திணைமாலை நூற்ப நூற்றி ஐம்பது இதெல்லாம் இயற்றியிருக்காரு. அடுத்தது பொய்கையார், இந்நிலை கள களவழி நாற்பது. அடுத்து பத்தொன்பது பரஞ்சோதி முனிவர், திருவிளையாடல் புராணம், வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, இதெல்லாம் பரஞ்சோதி முனிவர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருபது. அவர் இயற்றிய நூல்கள் ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், குழந்தை செல்வம், உமர்கயாம் பாடல்கள், இளம் தென்றல், மருமக்கள் வழி மான்மியம், தேவியின் கீர்த்தனைகள், இதெல்லாம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய அவருடைய நூல்கள். அடுத்தது திரிகூடராசப்ப கவிராயர், திருக்குற்றால குறவஞ்சி. இருபத்தி இரண்டு இரட்டை புலவர்கள், தில்லை கலம்பகம், ஏகாம்பரநாதர் உலா, திருவாமாத்து கலம்பகம். இருபத்தி மூன்று புலவர் காமாட்சிநாதன், வள்ளலார் பிள்ளை தமிழ். ஆசிரியர் தெரியாது, முக்கூடப்பள்ளுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை.
இருபத்தி ஐந்து தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர், கலசை கோவை, கலசை சிலேடை வெண்பா, கலசை சிதம்பரேசர் பரணி, திருவாடுதுறை கோவை சிவஞான முனிவர் துதி. திருமதி சவுந் சவுந்தாரா கைலாசம் பெண்மை வெல்க. கவிஞர் அரசுமணி மேகலை முன்னேற்றம் முடங்குது. கோ பெரியவண்ணன் வந்து வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், சிறுவர் இன்னிசை பாடல்கள், அடிப்படை தமிழ் இலக்கணம், செந்தமிழம் தன் செந்தமிழகம் தந்த தியாக தீபங்கள். அடுத்தது இருபத்தி ஒன்பது மூவே க கங்கனா கங்காதரன் பாட்டெழுது. திருநாவுக்கரசர் வந்து தேவாரம். குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழி. திருவிக்கா அவர்கள் இயற்றிய நூல்கள் முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பொதுமை வேட்டல், தமிழ் தென்றல், உரிமை வேட்கை, முருகன் அல்லது முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, இந்தியாவும் விடுதலையும், வாழ்க்கை வழி, ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், பெண்ணின் பெருமை. இதெல்லாம் திருவிக்காவுடைய நூல்கள் ஆகும். அடுத்து நல்லாதனார் திரிகடுகம், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், கம்பர் கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், சிலை எழுபது. அடுத்தது முப்பத்தி ஆறு எச் ஏ கிருஷ்ணம்பிள்ளை ரச்சன்ய யாத்திரீகம், ரச்சன்ய சமய நிர்ணயம், ரச்சன்ய மனோகரம், ரச்சன்ய குரம். கவிஞர் துறைவன் வள்ளத்தோள் பாடல்கள், ஒட்டக்கூத்தர் தக்காயத்துப்பரணி, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், மூவருலா, ஈட்டி எழுபது, நாலாயிர கோவை. அடுத்தது முப்பத்தி ஒன்பது சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. நாற்பது கபிலர் குறிஞ்சிப்பாட்டு, இன்னா நாற்பதை இயற்றினவர் கபிலர். அண்ணாமலை செட்டியார் காவடி சிந்து, அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்து, வீரையத்தந்தாதி, சங்கரன் கோவில் திருவந்தாதி, கருவை மும்மணி கோவை சீட்டுக்கவி. வாணிதாசன் விண்மீன் கூட்டம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை, எழிலோவியம், தமிழச்சி, பொங்கல் பரிசு, இன்ப இலக்கியம், தீர்த்த யாத்திரை. அடுத்தது கவிஞர் தமிழ் ஒளி இயற்றிய நூல்கள் கப்பன் கிளிகள், சாரி கண்ணப்பன் கிளிகள், வீராயி. கவிஞர் தமிழ் ஒளி இயற்றிய நூல்கள் கண்ணப்பன் கிளிகள், வீராயி. இது சிலபஸில் இருக்கு இல்லையா? நம்மாழ்வார் திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி, திருவாச்சாரியம், திருவிருத்தம்.
நாதகுத்தனார் குண்டலகேசி. உமரப்புலவர் வந்து சீரா புராணம், சீதாக்காதி நொண்டி நாடகம். கவிஞர் சுரதா அவருடைய நூல்கள் தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும். தாராபாரதி புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம், இதெல்லாம் தாராபாரதியின் நூல்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தீக்குச்சிகள், சுட்டு விரல், பால் வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், கரைகளே நதியாவதில்லை, விலங்குகள் இல்லாத கவிதை. ஐம்பது மனு ம பனு அகமது மரக்காயர் சின்ன சீரா புராணம். ஐம்பத்தி ஒன்று வீரமாமுனிவர் தேம்பாவணி தொன்னூல் விளக்கம், சதுரகராதி, கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், பரமார்த்த குரு கதைகள், வேதியர் ஒழுக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை, திருக்காவலூர் கலம்பகம். ஐம்பத்தி இரண்டு அருணகிரிநாதர் திருப்புகழ், மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி, நக்கீரர் நெடுநல்வாடை, திருமுருகாற்றுப்படை, இறையனார் அகப்பொருள், நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்றுப்படை, தொல்காப்பியர் தொல்காப்பியம், வால்மீகி ராமாயணம் வடமொழியில் இயற்றினார். பெருந்தேவனார் மகாபாரதம் தமிழில் பாரத வெண்பா. வியாசர் வந்து மகாபாரதத்தை வடமொழியில் இயற்றினார். வில்லிபுத்தூரார் வந்து வில்லி பாரதம். திருமூலர் வந்து திருமந்திரம். சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து அபிமன்யு, சுந்தரி, பவளக்கொடி, சீமந்தினி, சதி அனுசூயா, பிரகலாதன், வள்ளி திருமணம், சிறுதொண்டர் புராணம். ஆர் எஸ் மனோகர் இளங்கோ இலங்கேஸ்வரன் சாணக்கிய சபதம். நல்ல பெருமாள் கல்லுக்குள் ஈரம், போராட்டங்கள், திருடர்கள். சேக்கிழார் வந்து பெரிய புராணம். புகழேந்தி வந்து நளவெண்பா. அரங்க சீனிவாசன் மனித தெய்வம், காந்தி கதை. ஆண்டாள் வந்து திருப்பாவை. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வந்து திருப்பள்ளி எழுச்சி திருமாலை. புலவர் குழந்தை இயற்றிய நூல்கள் எழுபது. ரான் ராவண காவியம், காமஞ்சரி, தீரன் சின்னமலை கொங்கு வரலாறு, நெருஞ்சிப்பழம், தமிழக வரலாறு. எழுபத்தி ஒன்று சைவ எல்லா நாவலன் திருவானைக்கா கலம்பகம். எழுபத்தி ரெண்டு காளிதாசர் சகுந்தலாம், ரகுவம்சம், குமார சம்பவம். ராஜாஜி சக்கரவர்த்தி திருமகள், வியாசர் விருந்து. நாமக்கல் கவிஞருடைய நூல்கள் தமிழின் இதயம், கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழ்தேர், சங்கொலி, என் கதை, மலைக்கள்ளன், திருக்குறள் புது உரை, தமிழ் வேந்தன், அன்பு செய்த அற்புதம், அவனும் அவளும் இதெல்லாம் நாமக்கல் கவிஞருடைய நூல்கள். பம்மல் சம்பந்த முதலியார் மனோகரா வேதாள உலகம், பாணர் ஹர்ஷசரிதம் காதம்பரி, ஜெகத்சிற்பி சொர்க்கத்தின் நிழல், ஞானக்குயில், பத்தினி கோட்டம், திருச்சிற்றம்பலம், ஜானகிராமன் மரப்பசு, மோகமுள், அம்மா வந்தால் செம்பருத்தி, அழ வள்ளியப்பா சிரிக்கும் பூக்கள், வெற்றிக்கு வழி, நேரு நேருவும் குழந்தைகளும். ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து வேருக்கு நீர், கரி கரிப்பு மணிகள், குறிஞ்சித்தேன். பார்த்தசாரதி துளசி மாடம், மணிப்பல்லவம் இதெல்லாம் வந்து நெருப்பு குணிகள், வலம்புரிச்சங்கு. புதுமை பித்தன் வந்து பெண்ணகரம், சாப விமோச்சனம், அகலிகை, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் இதெல்லாம் இவர் இயற்றிருக்கார். பூதஞ்சேந்தனார் இனியவை நாற்பது, நமச்சிவாயனார் ரதிவிலாசம், கண்ணன் கூத்தனார் கார் நாற்பது, மாறன் பொறையனார் ஐந்திணை ஐம்பது, மூவாதியார் வந்து ஐந்திணை எழுபது எழுபதுங்கிற நூலை ஆசிரியர் யாருன்னா மூவாதியார். ஐந்திணை ஐம்பது ஆசிரியர் மாறன் பொறையனார். காரியாசான் சிறுபஞ்ச மூலம். பெருவாயின் முள்ளியார் ஆசிரியர், அவர் இயற்றிய நூல் ஆசாரக்கோவை. தொண்ணூறு நம்பியாண்டார் நம்பி, அவர் இயற்றிய நூல் தி திருத்தொண்டர் திருவந்தாதி. அடுத்தது தொண்ணூற்றி ஒன்று தோலாமொழித்தேவர் சூளாமணி, புத்தமித்திரர் வீரசோழியம், பவனந்தி முனிவர் நன்னூல், படிக்காசு புலவர் தொண்ட தொண்டை மண்டல சதகம், கச்சிய சிவராசாரியார் கந்தபுராணம், அதிவீர ராமபாண்டியர் நைடதம். இது எல்லாமே ராஜமையர் கமலாபால் சரித்திரம், கபிலர் குறிஞ்சிப்பாட்டு, தேவநேய பாவாணர் முதல் தாய்மொழி வடமொழி வரலாறு, கூடலார் கிழார் வந்து முதுமொழி காஞ்சி, கூடலூர் கிழார் எழுதினது முதுமொழி காஞ்சி, நா காமராசர் வந்து கருப்பு மலர்கள், திருத்தக்க தேவர் வந்து நரி விருத்தம், எலி விருத்தம், சீவக சிந்தாமணி. ஆசிரியர் பெயர் தெரியாதது நற்றிணை. பூரிக்கோ குறுந்தொகையை தொகுத்தவர். கூடலூர் கிழார் ஐங்குறு நூறுவை தொகுத்தவர். உருத்திர சன்மன் அகநானூற்றை தொகுத்தவர். We go Suryanarayana Sastri Rupavathi Kalavathi Manavijayam நாடகவியல். மு மேத்தா சோழநிலா. இது எல்லாமே நீங்கள் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
அடுத்தது அறிஞர் அண்ணா. மு. வரதராசனாருடைய நூல்கள் அகல்விளக்கு, பெற்ற மனம், கல்லோ காவியமோ, பாவை, அந்த நாள், செந்தாமரை, அல்லி சயனம், மலர்விழி, கரித்துண்டு, நெஞ்சில் ஓர் முள், வாடாமலர், மண்குடிசை. நூற்றி ஐம்பது அறிஞர் அண்ணா. ஓர் இரவு, ரங்கோல் ராதை ரங்கோன் ராதை, நீதி தேவன் மயக்கம், சந்திரமோகன், கலிங்க ராணி, வேலைக்காரி, நல்ல தம்பி, குமரிக்கோட்டம், பார்வதி பிஏ. இதெல்லாம் அறிஞர் அண்ணாவுடைய நூல்கள். ஔவையார் ஆத்திச்சூடி, நல்வழி, மூதுரை, விநாயகர் அகவல், ஞானக்குரல், அசதிக்கோவை இதெல்லாம் ஔவையாருடைய நூல்கள். காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம். மாணிக்க வாசகர் திணைமொழி, கண்ணன் சேந்தனார் திணைமொழி ஐம்பது. கண்ணன் சேந்தனார் இயற்றிய நூல் திணைமொழி ஐம்பது. மாணிக்க வாசகர் திருவாசகம், திருக்கோவையார். அழகிய சொக்கநாதன் காந்தியம்மை அந்தாதி, காந்தியம்மை பிள்ளைத்தமிழ். சேரமான் பெருமாள் நாயனார் திருக்கைலாய ஞான உலா. புலவர் புலமை பித்தன் பாவேந்தர் பிள்ளைத்தமிழ். வீரகாவி கவிராயர் விநாயக புராணம். சங்கரதாஸ் சுவாமிகள் பவளக்கொடி பிரகலாதன். இதெல்லாம் வந்து நூல்களும் நூல் ஆசிரியர்களும் இன்னைக்கு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா பொருத்துகளில் நூல்கள் நூல் ஆசிரியர்கள் யார் கேட்டாலும் இந்த வீடியோ பார்த்ததுனால நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.